நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஊட்டி, கோயம்புத்தூர், திருப்பூர் அந்த லைன்ல இருந்து நிறைய கஸ்டமர் நம்ம ரொம்ப தேடி வந்தாங்க. மற்ற மார்க்கெட்டை நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிவேலன் கார்ஸ்ல ரேட்டு கம்மியாக தான் இருக்கும், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இப்போ நடுத்தர மக்கள்லேருந்து எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஸ்விஃப்ட் வண்டி இருக்குது 2016. அதெல்லாம் நம்ம ஒரு சிபில் நல்லா இருந்துச்சுன்னா ஃபுல் லோன் வரைக்கும் பண்ணி கொடுக்கலாம்.
சூப்பரான மைலேஜ் தரக்கூடிய அண்ட் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ வெஹிக்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிசான் மைக்ரா எக்ஸல் வந்து சொல்லலாம். 0006 நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்கு. டிடிஐ டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கும். என்ன ப்ரோ ரொம்ப நாள் ஆச்சு, வெற்றிவேலன் கார்ஸோட அப்டேட் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டீங்க. இன்னைக்கு நம்ம மெஞ்ஞானபுரம் தான் வந்திருக்கோம், திருச்செந்தூர் பக்கம். இது கரெக்டா மெஞ்ஞானபுரத்துல இருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ரோட்ல தான் வந்து அமைஞ்சிருக்கு. அங்கதான் பாத்தீங்க அப்படின்னா நம்ம vetrivelan cars வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த டைம் என்ன மாதிரி வண்டிலாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா கேட்கலாம். போன டைம் ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம், எப்படி இருந்து ரெஸ்பான்ஸ்?
ரெஸ்பான்ஸ் ரொம்பவே நல்லா இருந்து. நம்ம வீடியோ போட்ட ஒரு 2-3 நாள்லேயே ரெஸ்பான்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. வெளியூர்லேருந்துலாம் நிறைய கஸ்டமர் நம்மளை தேடி வந்து பார்த்தாங்க. வண்டிகளும் நிறைய போச்சு. ஒரு சில காரணங்களால் நம்ம ஒரு 2 மாசமா வீடியோ எடுக்க முடியல. மறுபடியும் ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ணுவோம்.
ஸோ இப்போ என்ன மாதிரி வண்டிகள்லாம் வந்திருக்கு?
இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இனோவா இருக்குது. 7 சீட்டரில் ஒரு பெஸ்ட்டான ஒரு இனோவா இருக்குது.
ஓகே,
அது போக உங்களுக்கு அது என்னது இளைஞர்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி வோல்க்ஸ்வாகன் வென்டோ 2012 மாடல், நல்ல Highline top model, நல்ல குவாலிட்டியான வண்டி இருக்குது.
வென்டோ இருக்கு, அதுவும் Highline top model.
அது போக நம்மகிட்ட ஸ்விஃப்ட் எல்லாருக்கும் நடுத்தர மக்கள்லேருந்து எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஸ்விஃப்ட் வண்டி இருக்குது 2016. அதெல்லாம் நம்ம ஒரு சிபில் நல்லா இருந்துச்சுன்னா ஃபுல் லோன் வரைக்கும் பண்ணி கொடுக்கலாம்.
ஃபைனான்ஸ் சப்போர்ட் என்ன மாதிரி வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 2013க்கு மேலே எல்லா வண்டிக்குமே ஆல் ஏரியா நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு கீழே உள்ள வண்டிக்கு கண்டிப்பாக நீங்கள் ரெடி கேஷோட வந்தால் நல்லாயிருக்கும்,
மேக்ஸிமம் ரெடி கேஷோட வந்தால் இப்போ நம்ம மேக்ஸிமம் பட்ஜெட் என்ன மாதிரி நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ ஒரு மக்களுக்கு இப்போ வர்றாங்க எங்கள் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் ப்ளஸ் நீங்கள் வெற்றிவேலன் கார்ஸ்லன்னு சொல்லி அந்த ரேட் ஃபிக்ஸிங் வந்து எப்படி பண்ணுறீங்க?
ரேட்டு வந்து நம்ம ஒரு ஆளுக்கு இந்த ரேட்டு இன்னொரு ஆளுக்கு இந்த ரேட்டுன்னு எப்பவுமே பேசுறது இல்லை. நம்ம எடுத்ததுலேருந்து ஒரு சின்ன லாபத்தில் கண்டிப்பாக கொடுத்துருவோம். மற்ற மார்க்கெட்டை நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிவேலன் கார்ஸில் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும், வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
போன டைம் போட்ட வீடியோட ரெஸ்பான்ஸ் நீங்கள் பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும், அந்த அளவுக்கு வேற லெவல் வியூஸ் நல்லா இருந்துச்சு.
கண்டிப்பாக
அதே
இல்லை, போன வாட்டம் போட்ட வீடியோவில் ரொம்ப ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய கஸ்டமர் வெளியூர்லேருந்து சொல்லணும்னா ஊட்டி, கோயம்புத்தூர், திருப்பூர் அந்த லைன்லேருந்து நிறைய கஸ்டமர் நம்ம ரொம்ப தேடி வந்தாங்க. நிறைய பேருக்கு லோனும் பண்ணி கொடுத்தோம். நிறைய பேர் ரெடி கேஷோட வந்தாங்க. சப்போர்ட் ரொம்பவே நல்லா இருந்து. சில காரணங்களால நம்ம கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல. கண்டிப்பாக இனி ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
இப்போ என்ன மாதிரி வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம்.
கண்டிப்பாக
நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வரும்போது கண்டிப்பாக பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுங்க இல்லையா?
ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். அண்ணன் பேரை சொல்லி வாங்க, நம்ம கண்டிப்பாக பெஸ்ட் ரேட்டாக பண்ணி கொடுப்போம்.
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெற்றிவேலன் கார்ஸ்ல ஃபர்ஸ்டா எடுத்துட்டு வந்திருக்க வண்டியை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான வண்டி, இளைஞர்களுக்கு ரொம்ப பிடிச்ச கார் அப்படின்னு சொல்லலாம். Volkswagen Vento Highline diesel car.
2012 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. low பட்ஜெட்ல கோட் பண்றாங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. ரே டிஃபாகர் எல்லாமே வந்து வந்துடும். ரிவர்ஸ் கேமரா இருக்கு. நம்பர் வந்து லோக்கல் நம்பர் தான். அதே மாதிரி ஃபேன்சி நம்பர் 0006, நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்கு. டிடிஐ டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புது டயர் போட்டுக்கிறாங்க. பேக் ரெண்டு ஒரு ஆஃப் கண்டிஷன் வந்திருக்கும். உள்ள இன்டர்லாம் பாருங்க. AC, power steering, power windows, உள்ள interior mirror adjustment, steering mounted audio control எல்லாமே வந்து வந்துருது. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துருது. 1,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் ரிவ்யூலாம் பாருங்க. டபுள் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி எப்படி இருக்கு அப்படின்னா வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லாவே வந்திருக்கு. இந்த வண்டிக்கான இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் கரண்டாக தான் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,75,000 மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் வெற்றிவேலன் கார்ஸில் பேசி நல்ல பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து வாங்கிக்கலாம். 5 லட்ச ரூபாய்க்கு மேலே விலை சொல்லிட்டு இருக்க கார் வெறும் 5 லட்ச ரூபாயை உடச்சி ஒரு சூப்பரான பட்ஜெட்டுங்க. ஆமாங்க, மாருதி ஸ்விஃப்ட் VXI petrol வண்டி, ஆப்ஷனல் வேரியன்ட். முக்கியமாக வண்டியில் 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90% அபோவ் வந்துருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க, எலிஃபன்ட் கிரே கலர்ல இருக்கு. ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2016 மாடல் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்ல VXI optional variant. கலரும் அட்ராக்ஷனா இருக்கு. வண்டி பாடி அவுட்லைனும் நல்லா இருக்கு, தெளிவா இருக்கு. 4 டயர் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. VXI ஆப்ஷனல்னா இதுல என்ன ஃபீச்சர்ஸ் எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் ஏர் பேக் வந்துருது, ABS வந்துருது, 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வித் எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. இந்த 1 லட்சம் கிலோமீட்டருமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. பேக் சைட் சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. ஃப்ளோர் மேட்டு எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,65,000 மட்டும் தாங்க. 5 லட்ச ரூபாய்க்கு கீழே சொல்லியிருந்தோம். 5 லட்ச ரூபா உடச்சி ஒரு 5.80 சொல்லுவாங்க. நான் வெறும் 4,65,000 தான் சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம வெற்றிவேலன் கார்ஸ்ல எப்படியும் ஒரு 7 சீட்டர் நல்ல பட்ஜெட்ல வந்து கொண்டு வந்துருவாங்க. இன்னைக்கு அப்படி கொண்டு வந்திருக்க வண்டி தான் பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டோ இனோவா. நிறைய பேர் விரும்புகிற டொயோட்டோ இனோவா. அதுவும் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல 2010 மாடல், 4 டயரும் ஒரு 80% கண்டிஷன்ல. வண்டியோட பாடி அவுட்லைன் நல்லா தெளிவா, எல்லா வீலுமே அலாயில் வந்துடும். இது ஒரு we type அப்படிங்கிறதுனால அலாய் வீல், ABS, airbag எல்லாமே வந்து வந்துடும். சைட் லுக்லாம் பாருங்க. Rear defogger, back wiper, back bumper, sensors எல்லாமே வந்து வந்துருது. அண்ட் ரிவர்ஸ் கேமரா முதற்கொண்டு வண்டியில இருக்கு. உள்ள இன்டீரியர் பாருங்க. சொல்றதை விட இன்டீரியர் பாருங்க, ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கும். இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். இன்டீரியர் சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. டாப் டிவி எல்லாமே வந்து வந்துருது. வண்டி வேணும்னா நீங்க vetrivelan cars வாங்க. முடிஞ்ச அளவுக்கு பேசி நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் வந்து எடுத்துக்கலாம். வண்டியோட ஸ்டீரிங் மவுண்டட் கீ ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. டபுள் ஏர் பேக் வந்துருது, ABS வந்துருது. சீட் கவர்ஸ்லாம் நல்லா குட் கண்டிஷனில் தான் இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,50,000 மட்டும் சொல்றாங்க. We type top end மாடலுக்கு, 2010 மாடலுக்கு. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம வெற்றிவேலன் கார்ஸ்ல பார்க்குற வண்டி ஒரு ஹெச்பேக்ல ஒரு சூப்பரான மைலேஜ் தரக்கூடிய அண்ட் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ வெஹிக்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிசான் மைக்ரா எக்ஸல் வந்து சொல்லலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2013 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்கு. 73,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
வண்டி அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்க. இன்சூரன்ஸ் முக்கியமாக வண்டியில் வந்து கரண்டாக இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர், பேக் ரெண்டு டயரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80% இருக்கும். ரியரில் உங்களுக்கு ரியர் வைப்பர் வந்து வந்துருது. வண்டியோட அவுட்லுக்லாம் நல்லாவே வந்திருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சில்வர் கலரில் இருக்குது. AC, power steering, power window, air bag பொறுத்தளவுக்கு உங்களுக்கு டபுள் ஏர் பேக். ஒரு சின்ன வண்டியில் உங்களுக்கு சேஃப்டி ஃபீச்சர்ஸோட வேணும், ரேட் ரொம்ப கம்மியாக வேணும், ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு பட்ஜெட்டுக்கு உள்ளே வேணும் அப்படின்னா இந்த வண்டியை நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்க. நல்ல ஒரு ஆப்ஷன் சொல்லலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ரேட்டே பார்த்தீங்கன்னா வெறும் 1,95,000 தான் சொல்கிறாங்க. அது கண்டிப்பாக ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வந்தால் கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வெற்றிவேலன் கார்ஸில் பேசி நல்ல பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்த ஒரு வண்டி மாருதி சுசுகில SX4, ரொம்ப ரொம்ப பட்ஜெட்ல வெறும் 1.25 லட்ச ரூபா பட்ஜெட்ல எஃப்சி கரண்டா, 2007 மாடல், 2027 வரைக்கும் எஃப்சி கரண்டா. அதுவும் டாப் மாடல் SX4ல top end model ZXi, alloy wheel வந்துடும், ஏர்பேக் வந்துடும், மதுரை நம்பர்ல இருக்கு. வண்டி அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். பெட்ரோல் வேரியன்ட் தான். மாருதியில ஒரு பெட்ரோல் வண்டி வேணும்பா அப்படின்னா இந்த வண்டி நீங்க வந்து எடுக்கலாம். அதுவும் பட்ஜெட் ரேஞ்சில் நம்ம வெற்றிவேலன் கார்ஸ்ல வெறும் 1,25,000 ரூபா மட்டும் தான் சொல்றாங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க, ஸ்டீரிங்லேயே உங்களுக்கு வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான கீ வந்துருது, இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் வந்துருது. இன்டீரியர்லாம் பாருங்க, AC, power steering, power window எல்லாமே வந்து வந்துருது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 1,25,000 ரூபா பட்ஜெட்ல உங்களுக்கு இன்னைக்கு கார், அதுவும் ஒரு சிடன் டைப்ல கார் வேணும்னா இந்த SX4 miss பண்ணிடாதீங்க. இப்போ நம்பர்லாம் ஸ்க்ரீனில் இருக்கு, Contact பண்ணிக்கோங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா இந்த வண்டியை வாங்கிக்கோங்க. முக்கியமாக இந்த வண்டியோட ஓனர்ஷிப் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. அடுத்து நம்ம வெற்றிவேலன் கார்ஸில் நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் கார், நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடியரா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோர்ட் ஃபியஸ்டாவில் டைட்டானியம் டாப் மாடல், அலாய்வில் எல்லாமே வரக்கூடிய டைப்பு. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2012 மாடல். வண்டியோட டயர் பாயிண்ட் 3 டயர் பார்த்தீங்க அப்படின்னா அபவ் ஒரு 90% மேலேயே இருக்குது. ஒரு டயர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 50% அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வண்டியோட சைட் லுக்லாம் லைவாக வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. டிக்கி ஸ்பேஸோட வந்துடும். ரியர் டிஃபாகர்ஸ் வந்துருது. வண்டியில் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, AC, power steering, power window எல்லாமே வந்து வந்துருது. டச் ஸ்க்ரீன் செட்லாம் போட்டுக்கிறாங்க. ஏசிலாம் ஒர்க்கிங் தான். பேக் சைட் சீட் கவர்ஸ் ரிவ்யூலாம் பாருங்க. ஒரு 1.5 லட்ச ரூபா பட்ஜெட் என் கையில் இருக்குது, என்ன வண்டி எடுத்தால் நல்லாயிருக்கும் ஒரு சிடன் டைப்லன்னு கேட்டால் இந்த வண்டி நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துலாம். இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,47,000 மட்டும் கேட்குறாங்க. 1,47,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசிக்கலாம். 2012 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி வேணும்னா வெற்றிவேலன் கார்ஸ் வாங்க, வந்து பேசி நல்ல பெஸ்ட் ப்ரைஸ்க்கு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன வண்டியில் ஒரு 1.25 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ள மாருதி பிராண்டில் வேணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம். 1.25 லட்ச ரூபா அந்த பட்ஜெட்டுக்குள்ள தான் வரும். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. 4 டயருமே ஒரு 70% அப்படிங்கிற மாதிரி இருக்குது. 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பேக் சைடில் உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங் மட்டும் வரும். உள்ள இன்டீரியர் சீட் கவர்ஸ்ல இருந்து உள்ள இன்டீரியர் இருந்து இன்டீரியர்லாம் நல்லா நீட்டாக இருக்கும். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும் அந்த காரு.
இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸே 1,25,000 மட்டும். ஆல்டோ இன்னைக்கு 1.50 அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க ஏ ஸ்டார் இது அதை விட கொஞ்சம் அப்டேட்டடாக ஹைட்டாக இருக்கக்கூடிய காருக்கு வெறும் 1,25,000 ரூபா தான் சொல்கிறாங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெற்றிவேலன் கார்ஸினுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட Contact நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, லொக்கேஷனும் உங்களுக்கு வந்து பின் பண்ணி வச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஆனால் அதே மாதிரி இப்போ ஒரு சில விஷயங்கள் நீங்கள் இந்த அப்டேட் வந்து வர்றதுக்கு கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்ஸ் பக்கம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்,
அடுத்த அப்டேட் நாங்கள் எவ்வளோ நாளையில எதிர்பார்க்கலாம்?
கண்டிப்பாக ஒரு 15 to 20 டேஸில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
சூப்பர். அடுத்த அப்டேட்லேயே இன்னும் தரமான வண்டிகள் எல்லாமே இறக்க போகிறோம். நீங்கள் அதனால தொடர்ந்து நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.